வணக்கம் ஐயா, என்னோடய பேர் சிவம். நான் சேலத்துலேருந்து வரேன். பொதுவாக கடகராசி கடக லக்கணம்னா எமோஷ்னலி வீக்காக இருப்பாங்க, தாய் பாசத்துக்கு ஏங்குறவங்களா இருப்பாங்க. அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க ஐயா.
ஓகே. ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பொதுவாக அந்த கடக லக்னம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஏன் எமோஷ்னல் வீக்குன்னு சொல்கிறாங்க, தாய் பாசத்துக்கு ஏங்குறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா, காலபுருஷத்துக்கு அது நாலாவது வீடாக வருது, சந்திரனுடைய வீடு. சந்திரன் அப்படின்னாலே வந்து எமோஷ்னல் அப்படின்னு சொல்கிறது. அம்மான்னு சொன்னாலே சந்திரன் தான். அதனால தான் வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி இயற்கையான அமைப்பாகவே வந்துடும். எப்பயுமே நம்ம லக்னம் தான் உயிர் உயிர் தோணும் இடம்னு சொல்கிறோம். ராசியை விட லக்னத்துக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ நம்ம ஆன்மா தோன்றக்கூடிய இடமும் கூட அந்த லக்னத்தை தான் சொல்கிறோம். ஆன்மாவுக்கு வந்து உயிர் விழுகிற இடமே லக்னம் தான். அப்போ அந்த உயிர் தோன்றிய இடத்தோட தன்மை தான் அவங்களோட கேரக்டரில் அதிகமாக பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த கடக லக்னத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா எமோஷ்னலாக இருப்பாங்க, அம்மா மேலே பாசமாக இருப்பாங்க. அது காலபுருஷத்துக்கு நாலாவது வீடுங்கிறனால நல்லா ட்ரெஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க, லக்ஸுரியான வீட்டுக்கு போகணும்னு நினைப்பாங்க, நல்லா கார் வாங்கணும்னு நினைப்பாங்க. எப்பயுமே அவங்க பயண விரும்பியாக இருப்பாங்க. சந்திரனாலே பயண விரும்பி. இப்போ ஏதாவது ஒரு நீர்நிலை பார்க்குறாங்கன்னா அந்த நீர்நிலையில் போய் குளிக்கணும், அருவியில் குளிக்கணும், ஆற்றுல குளிக்கணும், அந்த மாதிரி நான் ஆசைப்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஸோ அப்போ அந்த லக்னம் அவங்களுடைய கேரக்டரை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தன்மையாகவே இருக்கும். பொதுவாகவே அவங்கள சுகவாசின்னு சொல்லலாம். ஏன்னா அது சுகத்தை குறிக்கக்கூடிய வீடே கடகம் தான். அதனால் சுகவாசியாக இருப்பாங்க. எல்லா விதமான கம்ஃபர்ட்டும் அவங்க லைஃப்பில் கிடைக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க கஷ்டப்பட்டாலும் கடைசியில் வந்து அந்த கம்ஃபர்ட் கிடைக்கும், நல்ல லக்ஸுரியான லைஃப் வந்து கிடைச்சிரும். அது அவங்களோட ஜாதகத்தை பொறுத்து அவங்களோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். இப்போ அவங்க ஜாதகம் ரொம்ப வீக்காக இருக்குன்னா ஒரு குடிசை வீட்டில் வாங்கினா வாழ்ந்தால் கூட டிவி பார்த்தீங்கன்னா பெரிய டிவியாக வச்சுருப்பாங்க, லக்ஸுரியாக டிவி பார்க்கணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களோட லெவலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க ஜாதகத்தை கிரக வலிமையை பொறுத்து அவங்களுக்கு அந்த லக்ஸுரி லைஃப் கிடைக்கும்.
கடகராசி கடக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு பையா என்ன ப்ளஸ் என்ன மைனஸ், இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
ஓகே. பொதுவாக கடகலக்கணம்னு ஒரு ஜாதகத்தை எடுத்தாலே அவங்களுக்கு வந்து மற்ற கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்காமயே சில விஷயங்கள் நம்ம சொல்லலாம். கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மைனஸ்னு எடுத்துக்கிட்டால் திருமண வாழ்க்கையில் ஒரு மைனஸ் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சனியை எட்டாம் அதிபதியாக வரார். அதனால் வந்து கடகலக்கணக்காரங்கனாலே திருமண வாழ்க்கையில் சில தடுமாற்றங்கள், லவ் ஃபெயிலியர்ஸ் வந்திருக்கும். சில விதமான குடும்ப வாழ்க்கையில் வந்து திருப்தி இல்லாத தன்மை, அல்லது வந்து அவங்களுக்கு வந்து இப்போ கணவன் மனைவி உறவில் வந்து யாராவது ஒருத்தர் சீக்கிரமாக இறந்து போகிறது, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். அல்லது வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் திடீர் நஷ்டம் ஏற்படுறது, இதெல்லாம் அவங்க அனுபவிப்பாங்க. இது கடகலக்கணக்காரங்களுடைய இயல்பு. இதில் விதிவிலக்க யார் தப்பிப்பாங்கன்னா, சனி வந்து ஏதாவது ஒரு வகையில் புஷ்கர நவாம்சம் வாங்கி நல்ல வலி வலிமையாக இருக்குன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராது. இருந்தாலும் காமனாக கடகலக்கணக்காரங்களுக்கு திருமண லைஃப் அப்படிங்கிறது பாதிக்கப்படும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு அடி இருக்கும். யாராவது ஒரு பார்ட்னர் ஏமாற்றிடுவாங்க. அந்த மாதிரி சூழலை சந்தித்து அதில் அடிபட்டு பாடத்தை கற்றுக்கிட்டு தான் அதுலேருந்து வெளியில் வருவாங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கடகலக்கணக்காரங்களுக்கு வந்து ஆறு ஒன்பதாக குரு வருவார். ஆறாம் அதிபதியும் குரு, ஒன்பதாம் அதிபதியும் குரு. அப்போ என்ன ஆகும்னா கடகலக்கணக்காரங்களுக்கு வந்து இயற்கையாகவே அந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து இயற்கையாக வந்துடும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி குருங்கிறனால. ஆனால் இதில் என்ன பிரச்சனைனா, அவங்க எந்த அளவுக்கு ஆன்மீகத்துக்குள்ளே போய்கிட்டே இருக்காங்களோ அந்த அளவுக்கு உடம்புல பிரச்சனை வரும். ஏன்னா ஒன்பதாம் இடமே குரு, அவரே ஆறாம் அதிபதியாக வரனால ஆன்மீகத்துக்குள்ள ரொம்ப இன்வால்மெண்ட் ஆகும்போது உடம்புல பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை, கடன் வாங்கக்கூடிய சூழல், எதிரிகள் அவங்கள அழிக்கிறதுக்கு உருவாகிறது, இந்த மாதிரி ஆறாம் பாவம் ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து ஒரு மைனஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பன்னெண்டாம் வீடு ஆதிபத்தியன்னு பார்க்கும்போது கடகலக்கணக்காரங்களுக்கு மூணு பன்னெண்டு கூடவனா வந்து புதன் வருவார். இந்த மூணு பன்னெண்டு கூடவனா வரனா என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு எப்பயுமே முயற்சி எடுத்தால் அது விரயம் ஆகிட்டே இருக்கும். ஒரு எக்ஸாமே எழுதுறாங்கன்னா ஃபஸ்ட் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியாது. அப்புறம் ரெண்டாவது எக்ஸாமில் மார்க் கம்மியாக வாங்குவாங்க, மூணாவது எக்ஸாமில் தான் பாஸ் பண்ணி மெரிட்டில் வருவாங்க. அப்போ எல்லா விஷயத்துலையுமே முயற்சி, முதல் முயற்சிங்கிறது தடை, அப்புறம் தான் அடுத்தடுத்த முயற்சிகள்ல அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான சூழல்களில் சூழல்கள் எல்லாமே இது மைனஸாக கடகலக்கணக்காரங்களுக்கு பார்க்கலாம். இதே வந்து ப்ளஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கடகலக்கணக்காரங்களுக்கு ஐந்தாம் அதிபதியும் பத் பத்தாம் அதிபதியும் செவ்வாய். அப்போ ஐந்து பத்து ஆதிபத்தியம் வாங்குறனால இந்த கடகலக்கணக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முதல் குழந்தை பிறந்த உடனே வாழ்க்கையில் டாப்பாக வந்துடுவாங்க. அது செவ்வாய் பலமாயிட்டாருன்னா முதல் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவாங்க. குலதெய்வம் குலதெய்வம்னு எப்பயுமே குலதெய்வத்துக்காக ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருந்தாலே மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும். குலதெய்வ ஆசீர்வாதம் அவங்க பண்ணுற தொழிலுக்கு ரொம்ப அற்புதமாக அந்த கடகலக்கணக்காரங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி இந்த கடகலக்கணத்தில் பிறந்தவங்க செவ்வாய் நல்லா இருந்து முருக பக்தராக இருந்து முருகன் சம்மந்தப்பட்ட தான தர்மங்கள் பண்ணுறது, கோயிலுக்கு ஒரு ட்ரஸ்டியாக போகிறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஈடுபட்டுட்டாங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைஞ்சிருவாங்க. அது நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்துருப்போம். அதில் என்ன ஒரு கண்டிஷன்னா அந்த கிரகம் நல்லா இருக்கணும். கிரகம் கெட்டு போய் முருகன் கோயிலுக்கு போய் பண்ணாங்கன்னா ரிவர்ஸ் ஆகிடும், அதுவும் பார்த்துக்கணும். அப்போ அந்த ஐந்து பத்து தொடர்புங்கிறது மிகப்பெரிய நன்மையை வந்து அவங்களுக்கு கொடுக்கும். கொஞ்சம் கஷ்டப்படாமையே தொழிலில் உட்காந்து சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை கொடுத்துரும். அந்த மாதிரி ஒரு பெரிய தொழிலதிபர் ஆகக்கூடிய தன்மைகள்லாம் அது அழகாக கொடுத்துரும். அதே மாதிரி கடகலக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி வருமானத்தை கொடுக்குற கிரகம் ஒரே ஆதிபத்தியமே சூரியன் வருவார். அப்போ சூரியன் என்ன பண்ணுவாருன்னா புகழோடு சேர்ந்து வருமானத்தை கொடுக்குறவர். சூரியன் தான் வளர்ச்சிக்கான கிரகம். அப்போ வருமானம் வர வர வளர்ச்சி வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தன்மைகள் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். பேச்சில் வந்து ஒரு அதிகாரத்தோரணை, அதுக்கப்புறம் டாமினேஷன் பண்ணுறது, இதெல்லாம் கடகலக்கணக்காரங்களுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த ஒரு ஜாதகத்தையுமே ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு நம்ம பிரிக்கலாமே ஒழிய இது மைனஸ் தான் இது ப்ளஸ் தான் அப்படின்னு நம்ம முழுமையாக சொல்ல முடியாது. அந்த மைனஸ் இருந்தாலும் அதை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குது. சில பேருக்கு ப்ளஸ் இருக்கும், அந்த ப்ளஸ்ஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஒரு கிரகம் வந்து எழுபது பர்சன்ட் தான் வலிமையாக இருக்குன்னா அதை எப்படி தொண்ணூறு பர்சன்டாக மாற்றிக்கிறதுக்கு சில பரிகாரங்கள் இருக்குது. அதை பண்ணும்போது அடுத்த லெவலுக்கு அவங்க முன்னேறிடுவாங்க.
இப்போ கடக லக்கணம் வ லைஃப் ஃபுல்லாக வெற்றி அடையணும்னா நம்ம என்ன பரிகாரம் பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு அது கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
ஓகே, பொதுவாக வந்து இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்க, கடகராசியில் பிறந்தவங்க வாழ்நாள் முழுவதும் ஜெயிக்கணும் அப்படின்னா சில அற்புதமான பரிகாரங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் அழகாக பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து கடக லக்னத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த எப்பயுமே வந்து ஒரு லக்னத்தில் பிறக்கும்போது அந்த லக்னத்துடைய நடு நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு எப்போதுமே ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த நட்சத்திரத்துடைய உணவுப் பொருளை தானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கடகத்தில் பிறந்தவங்களுக்கு நடு நட்சத்திரம் வந்து பூசம். அங்கே புனர்பூசம், பூசம், ஆயிலியம் இருக்குது. அப்போ பூசம் வரனால பூசம்னா வந்து சாம்பார் சாதம்னு அர்த்தம். அப்போ அந்த சாம்பார் சாதத்தை ரெகுலராக கடகலக்கணக்காரங்க தானம் பண்ணால், பூச நட்சத்திரத்தில் பண்ணிகிட்டே வந்தால் அவங்களுடைய கர்மா விதி பயன் அப்படிங்கிறது அவங்களுக்கு சாதகமாக மாற ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்ற மாதிரியும் சில பரிகாரங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கடகலக்கணக்காரங்களுக்கு வந்து இந்த நாலு பதினொன்று கூடியவன் சுக்கிரனாக வரார். அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கணும். கடகலக்கணக்காரங்க அவங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ட்ரெஸ் அவங்க ஸ்பான்சர் பண்ணணும். ஒரு ஷர்ட்டோ இல்லை ஒரு அவங்க பெண்கள் பெண் நண்பர்கள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு புடவை வாங்கி கொடுக்குறது. இந்த மாதிரி வஸ்திரம் உங்களுடைய நண்பர்களுக்கு வாங்கி கொடுத்துட்டே இருந்தாலும் உங்களுக்கு எல்லா விதமான லக்ஸுரி லைஃப் கிடைக்கிறது, கார் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து அது ரொம்ப பாசிட்டிவாக இயங்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஏழு எட்டு கூடியவன் சனியாக வரனால அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக குறிப்பாக சிறுநீரகத்தில் பிரச்சனை, ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை, அங்கே ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்க, டயாலிசிஸ் பண்ண போகிறாங்க, இந்த பேஷண்ட்ஸ்க்கு அவங்க உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தால் மிகப்பெரிய முன்னேற்றம் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி இந்த விஷயங்களை வந்து நம்ம அருமையாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த கடகலக்கணக்காரங்களுக்கு கோயில் ரீதியாக பார்க்கும் பொழுது அதில் அவங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா செவ்வாய் பலமாக இருந்தால், அது கடகலக்கணத்துக்கு யோகாதிபதியாக செவ்வாய் வரனால பழனிமலை முருகன் ஐந்து பத்து கூடியவனா வந்து மேஷம் விருச்சிகம் சம்மந்தப்படுது. அப்போ மலை மேல் இருக்கக்கூடிய முருகன்லேயே செவ்வாயோடைய முழுமையான கதிர்வீச்சு விழக்கூடியது பழனிமலை தான். நிறையா முருகர் கோயில் மலை மேலே பார்க்குறீங்க, அந்த செவ்வாயோட கதிர்வீச்சு இருக்கிறது பழனி. அப்போ செவ்வாய் நன்றாக இருந்து அவங்க பழனி மலைக்கு அடிக்கடி போயிட்டு வந்தால் கடகலக்கணக்காரங்களுக்கு இதை விட சூப்பரான பரிகாரம் எதுவும் கிடையாது. மிகப்பெரிய வெற்றி அடைவாங்க. செவ்வாய் கெட்டு போயிருந்தால் பழனிக்கு போகக்கூடாது. அதுக்கு பதிலாக என்ன பண்ணணும்னா ரத்த தானம் பண்ணணும். ரத்த தானம் பண்ணணும், செவ்வாழை பழம் தானம் பண்ணணும், செவ்வாய் சம்மந்தமான பொருட்களை வந்து அவங்க சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் அவங்க ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நிறையா பரிகாரங்களை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ அவங்க வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது கடகலக்கணக்காரங்க கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்தாலே அவங்க என்ன பண்ணிக்கணும்னா அவங்க வீட்டில் ஒரு சேஞ்சஸ் பண்ணிடணும். கடகலக்கணக்காரங்களுக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, உடனே என்ன பண்ணிடணும், அவங்க கார் யூஸ் பண்ணுறாங்களோ அந்த காரை மாற்றிடணும். வீட்டில் ஒரு வீடு இருக்காங்கன்னா அந்த வீட்டில் பிரச்சனை இருக்கும், அந்த வீட்டை மாற்றிடணும். இல்லை நான் காரையும் விற்க முடியல, வீடும் மாற்ற முடியலன்னா அட்லீஸ்ட் வீட்டில் பெயிண்டாவது அடிக்கணும், வீட்டில் இன்டீரியராவது மாற்றணும். காரில் வந்து ஏதாவது காரில் வந்து ஒரு ஷீட் மாற்றுறது, கண்ணாடி மாற்றுறது, டயர் மாற்றுறது, இப்படி ஒரு சேஞ்சஸாவது பண்ணிடணும். இப்படி ஒரு மாற்றத்தை பண்ணிட்டா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு அப்படிங்கிறது கிடச்சிரும். இப்படி நிறையா பரிகாரங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பரிகாரங்களை வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தில், சூட்சமமான நேரத்தில் பண்ணணும். நம்ம எல்லா நேரத்துலையும் பண்ணிடக்கூடாது. அப்போ இந்த கடகலக்கணக்காரங்க வந்து ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா அது சந்திரனுடைய லக்னமாக இருக்கிறனால அவங்க மோஸ்ட்லி இந்த பரிகாரங்கள்லாம் திங்கக்கிழமை நாளில் பண்ணுறது, சந்திர ஹோரையில் பண்ணுறது, கரசை கரணத்தில் பண்ணுறது, இந்த மாதிரி டைமில் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப அற்புதமான ரிசல்ட்ஸ் வந்து நிச்சயமாகவே கிடைக்கும். ஸோ இப்படி ஒரு பரிகாரம் என்ன பண்ணணுங்கிறத கரெக்டாக எடுக்கணும். அந்த பரிகாரத்தை சூட்சமமாக எந்த நேரத்தில் பண்ணணுங்கிறதையும் பார்க்கணும். அப்படி பண்ணும்போது ரிசல்ட் நல்லாவே கிடைக்கும். அப்போ கடகலக்கணக்காரங்க, கடகராசிக்காரங்க பிறக்கிறவங்க வாழ்நாள் ஃபுல்லாக வெற்றி அடையணும்னா இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கணும். தசாபுக்தி கோச்சாரத்துக்கும் பரிகாரம் பண்ணணும். தசாபுக்தி கோச்சாரத்துக்கும் பரிகாரம் பண்ணால் மட்டும்தான் லைஃப் லாங் ஜெயிக்க முடியும். ஜாதக கட்டத்தை மட்டும் சரி பண்ணால் பத்தாது. ஏன்னா தசாபுக்தி கோச்சாரம் தான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நமக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவங்க. அப்போ தசாபுக்திக்கு ஏற்ற மாதிரியும் பரிகாரம் பண்ணிக்கிட்டால் ரொம்ப சிறப்பான பலன்கள் வந்து அவங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
கடக லக்கணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏதாவது வகுப்பு எடுக்கிறீங்களா ஐயா?
இந்த வகுப்பை வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஒவ்வொரு லக்னத்தை பற்றியும் அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக தான் வெற்றி அடைவதற்கு பரிகாரம் என்னங்கிறத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரிலேருந்தே நடத்திகிட்டு இருக்கேன். ஜனவரியில் மேஷ லக்னம் பண்ணேன், பிப்ரவரியில் ரிஷப லக்னம், மார்ச்சில் மிதுன லக்னம் கிளாஸ் எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கடக லக்னம் வந்து ஏப்ரல் மாதம் எடுக்க போகிறோம். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வந்து அந்த வகுப்பு நடைபெற போகுது. நாலாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெறுது. இதில் வந்து ஒரு பதினஞ்சு வகையான தலைப்புகளில் பரிகாரங்களை சொல்லிக் கொடுக்க போகிறேன். கடகலக்கணக்காரங்க, கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா நட்சத்திர ரீதியாக எப்படி பரிகாரம் பண்ணுறது, தாந்திரிக ரீதியாக எப்படி பரிகாரம் பண்ணுறது, ஒரு தியாகம் செய்யும் பரிகாரம் எப்படி பண்ணுறது, கர்மா ரீதியாக எப்படி பரிகாரம் பண்ணுறது, டிஎன்ஏ ரீதியாக எப்படி பரிகாரம் பண்ணுறதுன்னு ஒரு பதினைந்து வகையான தலைப்புகளில் பரிகாரங்கள் சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸோ அதில் ரொம்ப அற்புதமான ஒரு வகுப்பாக இருக்கும், யூஸ்ஃபுல்லான வகுப்பாக இருக்கும். ஸோ அடிப்படையான ஒரு ஜோதிட ஞானம் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. கடகலக்கணம் கடகராசி நீங்கள் இருக்கீங்கன்னா இந்த வகுப்பில் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கிட்டு நான் சொல்கிற பரிகாரத்தை அப்படியே நீங்கள் டிட்டோவாக உங்கள் வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருந்தாலே போதும், கண்டிப்பாக ஒரு வெற்றி வந்து கிடைக்கும்.
ம்.
இந்த வகுப்பு வந்து இதற்கான கட்டணம் ஆயிரத்தி முந்நூறு ரூபாய். பழைய மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள், மூத்த குடிமக்கள் இருந்தால் அவங்களுக்கு வந்து கட்டண சலுகையும் உண்டு. இதை அற்புதமாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.